உதயநிதி அது தமிழ் பேரா?
எது
தமிழ் பேரா?
உதயநிதி தமிழ் இல்ல சார், சமஸ்கிருத பெயர்.
ஒரு இதுதானே அதுதான் சார்.
சமஸ்கிருதத்தை மணிப்பிரவாளம்ங்கிற பேர்ல சமஸ்கிருதம் தமிழோடு கலக்கப்பட்டது.
ஆமா சார்.
தமிழர்கள் அதாவது வார்த்தைகள் இல்ல, அதாவது வேற வேற வார்த்தைகளை கொண்டு வந்து புகுத்தி தமிழ் சிதைக்கப்பட்டது. அதனாலதான் தனித்தமிழ் இயக்கம் உருவானுச்சு. பெரும்பகுதி பேருக்கு தனித்தமிழ் பெயர்கள் மாற்றப்பட்டுச்சு. கடந்த கலைஞர் வந்து இருந்தப்ப கூட சினிமா படங்களுக்கு தமிழ் பெயர்கள் வைக்கணும்னு சொன்னாங்க. முற்றிலும் செய்ய முடியல. எப்படி ஒரு நல்ல தண்ணிக்குள்ள சாக்கடை கலந்துருச்சுன்னா அதை முற்றிலும் சுத்திகரிக்க முடியாதோ, அதே மாதிரி முற்றிலும் சுத்திகரிக்க முடியாத நிலைமையில பெயர்களில் ஒட்டி கொண்டிருக்கிறது இந்த சமஸ்கிருதம். மற்றபடி அது எங்க உயிரோடு இருக்குது? யாராவது சமஸ்கிருதத்துல பேசிக்கிட்டாங்களா?
சரி, எங்க
சனாதனம்னா சமஸ்கிருதம் நீங்க சொல்றீங்க, அப்படித்தானே?
இல்ல,
அந்த சனாதனத்தை பேசுகிற யாராவது சமஸ்கிருதத்தில் வீட்டில் உரையாடி கொண்டிருக்கிறார்களா? தமிழ்ல தானே பேசுறீங்க.
அது அழிவு நிலையில இருக்க மொழி,
அழிவுல செத்து போச்சு, இப்ப அழுகி கொண்டிருக்கிறது.
அழிவு நிலை இருக்க.
என்னன்னா பாடல தூக்கி அடக்கம் பண்ணணும், அதுதான் அதோட இப்போ வேலை. உயிரோட இருக்கிறதா சார் காப்பாத்தணும். பாடி ஆயிட்டுனா தூக்கி அடக்கம் தான் பண்ணணும், அல்லது மியூசியத்துல வச்சுக்கலாம், ஒன்றும் தப்பு கிடையாது.